இன்றைக்கி வெண் பொங்கல் பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு டம்ளர் பச்சரிசியும் ஒரு கப்பு பாசிப்பருப்பும் எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சுட்டு 3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன், கல்லுப்பு கொஞ்சம். ஒரு டம்ளர் ரைஸுக்கு 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 5 விசில் வந்து ஆஃப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பொங்கல் நல்லா வெந்துடுச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு நெய் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். சீரகம் மிளகா ஆட் பண்ணிக்கலாம். 4 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெண்பொங்கலில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வெண் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொட்டுக்கடலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் 2, பூண்டு கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், கல்லுப்பு கொஞ்சம். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். சட்னியில் மிக்ஸ் பண்ணி சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம். சுவையான வெண் பொங்கல் பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching.